அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 9500 ரூபா. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் பார்க்கிங் கிடையாது. லொக்கேஷன் வந்து மதுரை அண்ணா நகருக்கு பக்கத்தில் வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாடகை 9500 ரூபா, அட்வான்ஸ் 50,000 ரூபா வரும். வீடு நார்மலான வீடு தான். மெயினான ஏரியாவில் இருக்குது, அண்ணா நகர். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் ஃபோன் எடுக்க முடியலன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த வீட்டோட ஓனர் நம்பர் நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் பேசி முடிச்சுக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. தண்ணி நல்ல தண்ணியும் இருக்குது, போர் வாட்டரும் இருக்குது. வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, கீழ் வீடு, வாசல் மேற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 9500 ரூபா மட்டும்தான்.